ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பூரி, அப்புறம் தோசை, அப்புறம் ஃப்ரைட் ரைஸ், இதுக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு SIDE DISH வந்து நம்ம பட்டாணி கொத்துக்கடலாம் வச்சு போர் அடிச்சிருக்கோம் இல்லையா சாப்பிட்டு. இப்போ நான் வந்து காராமணி எடுத்திருக்கேன். காராமணி கொஞ்சமாக வேக வச்சு நான் ஒரு நைட்டு நல்லா ஊற வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதில் எப்படி பண்ணுங்கிறது பார்க்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சோன்னே ஜீரகம் சேர்க்குறோம். ஜீரகம் பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, அப்புறம் ஒரு 2 பல் பூண்டு போட்டு நல்லா வாசனை நல்லா வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வெங்காயம், நான் இன்றைக்கி ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் கொஞ்சமாக பண்ணுறதுனால ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருக்கு, கண்ணாடி பதத்துக்கு வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு தக்காளி சேர்க்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் மஞ்சப்பொடி, காரப்பொடி, ஜீரகப்பொடி 2 3 எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்கிறோம். இதை போட்டு பரட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிச்சிட்ருக்கு. நான் இதில் வந்து இந்த கரம் மசாலா எடுக்கல, கிச்சன் கிங் மசாலான்னு ஒன்று வருது கரம் மசாலா, இது எவரெஸ்ட் கரம் மசாலா, எவரெஸ்ட்டில் அது எடுத்திருக்கேன். இதுக்கு நான் வந்து காராமணிக்கு உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதனால் வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் உப்பு போட்டுக்கிறேன். இந்த மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. காராமணி நல்லா வேக வச்சுருக்கோம் இல்லையா, இதை ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. ஓரளவுக்கு அங்கேயும் இங்கேயுமா இப்படி மசிச்சுக்கோங்க. அப்போ தான் கிரேவி வந்து உங்களுக்கு திக்காக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா 1 2மா மசிச்சு வச்சுருக்கேன். இதே இதில் சேர்க்குறோம். என்கிட்ட கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி விட்டு ஒரு கிரேவியாக பதம் வர வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட காராமணி கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படி கிடையாது. இது வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். ஜீரா ரைஸ் நம்ம பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான கிரேவி இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னங்கிறத சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.